الرحيم. عن ابن عمر رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم ألا يستطيع أحدكم أن يقرأ ألف آية في كل يوم؟ قالوا ومن يستطيع ذلك؟ قال أما يستطيع أحدكم أن يقرأ ألهاكم التكاثر. ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் எவருக்கேனும் தினமும் புனித குர்ஆனின் ஆயிரம் ஆயத்துக்களை ஓத இயலுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, தினமும் ஆயிரம் ஆயத்துக்கள் எவரால் ஓத முடியும் என்று சஹாபிகள் கூறினார்கள். உங்களில் எவருக்கேனும் குறைந்தபட்சம் அல்ஹாக்கும் முத்தகாசுர் சூறாவை ஓதிக்கொள்ள முடியாதா? ஏனெனில் அதன் நன்மை ஆயிரம் ஆயத்துகளுக்கு சமமானது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்நௌபில் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால நௌஃபில் இக்ரா குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சும்ம நஅம் அலா ஹாத்திமத்திஹா ஃபஇன்னஹா பராத் மின ஷிர்க். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற சூரா ஓதிய பின்பு யாருடனும் பேசாமல் உறங்கிவிடுங்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூரா ஓதிய பின்பு யாருடனும் பேசாமல் உறங்கிவிடுங்கள். ஏனென்றால் இந்த சூறாவில் ஷிர்க்கை விட்டும் நீங்கியதற்கான உறுதி பத்திரம் உள்ளது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் அவர்கள் தம்மிடம் கூறியதாக ஹஜரத் நௌபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஹஜரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளில் ஒருவரை பார்த்து, நீர் மணமுடித்துக் கொண்டீரா என கேட்டதற்கு, யா ரசூலல்லாஹ், மணமுடிக்கவில்லை, மேலும் திருமணம் செய்யும் அளவிற்கு செல்வம் என்னிடம் கிடையாது, நான் ஏழை என்று சொன்னார். உமக்கு சூரத்துல் இஹ்லாஸ் மனமாக தெரியுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, ஆம், மனனம் செய்துள்ளேன் என்றார். இது நன்மையில் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, உமக்கு சூரா இதா ஜா நஸ்ருல்லாஹி மனனம் இல்லையா என்று கேட்க, அவர் ஆம் என்றார். இது நன்மையில் குர்ஆனின் நான்கில் ஒரு பகுதிக்கு சமம் என்று சொல்லியபின் உமக்கு சூரா இதா சுல்சிலத்துல் அர்து மனனமாக தெரியுமா என்று கேட்க அவர் ஆம் என்றார். இது நன்மையில் குர்ஆனின் நான்கில் ஒரு பகுதிக்கு சமம். மனமுடித்துக் கொள்ளுங்கள், மனமுடித்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யக்கூலு அக்பல்து மஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸமிய ரஜுலா யக்ரா குல் ஹுவல்லாஹு அஹத் ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜப்பத் ஃபஸஅலத்து மாதா யா ரசூலல்லாஹ் قال الجنة. قال أبو هريرة فأردت أن أذهب إلى الرجل فبشروه ثم فرقته أيفتين الأداء مع رسول الله صلى الله عليه وسلم فأسرت الغداء ثم ذهبت إلى الرجل فوجعته قد ذهبت. ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வந்த அவருடன் வந்த சமயம் ஒருவர் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுவதை கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாகிவிட்டது என்றார்கள். யா ரசூலல்லாஹ், என்ன கடமையாகிவிட்டது என்று நான் கேட்க சொர்க்கம் கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள். ஹஜரத் அபூ ஹுரைரா அவர்கள் கூறுகிறார்கள், அந்த மனிதரிடம் சென்று இந்த நற்செய்தியை சொல்ல விரும்பினேன். ஆயினும் ரசூலுல்லாஹ் அவர்களுடன் மதிய உணவு உண்பது தவறிவிடு போயுமோ என்ற எண்ணத்தால் உணர்விற்கு முதலிடம் கொடுத்தேன். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் உணவு அருந்துவது பெரும் பாக்கியமாகும். அதன் பிறகு அம்மனிதர் இருந்த இடத்திற்கு வந்தபோது அவர் அவ்விடத்திலிருந்து சென்று விட்டார் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள்.